HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். சனியிடமிருந்து தப்பிப்பது எப்படி? ஜென்ம சனி, இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி, ஏழரை சனி விருச்சிகம் ராசி மகரம் ராசிக்கு ஏழரை சனி. அந்த விருச்சிகம்க்கு வந்து எண்டு, மகரம்க்கு வந்து பிகினிங். இதுலேருந்து தப்பிக்கிறது எப்படி? விரயங்களை எப்படி தவிர்க்கிறது? ஆபத்துகளை எப்படி தவிர்க்கிறது? அடுத்தது அஷ்டமத்து சனி, ரிஷபம்க்கு வந்து 8ஆம் இடத்துல உள்ள அஷ்டமத்து சனி. மிதுனம் கண்டக சனி, கன்னி அர்த்தாஷ்டம சனி. இந்த சனி இந்த ராசிகளை வந்து கிட்ட நெருங்கும் பொழுதோ இல்லை அவருடைய பார்வையை பதிக்கும் பொழுதோ அதிகமான சோதனைகளை கொடுக்குறாரு. எப்படி தப்பிக்கிறது? தப்பிக்க என்ன வழி இருக்குது? முதல்ல சனினா யார் அப்படிங்கிறத நீங்கள் லாஜிக்காக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது. நீதி, நியாயம், தர்மம், தானம், சேவை, அர்ப்பணிப்பு, இதுக்கெல்லாம் அதிபதி வந்து சனி. அப்போது சனி கிட்ட நெருங்கும் பொழுது நீங்கள் நீதியோடு இருக்கிறீங்களா, நியாயமாக நடந்துக்கிறீங்களா, நீங்கள் கொடுக்குற பழக்கத்தை வச்சுருக்கீங்களா, தானம் பண்ணுறீங்களா, தர்மம் பண்ணுறீங்களா, தர்ம சிந்தனையோடு இருக்கிறீங்களா, செய்த உதவிக்கு நன்றி மறக்காமல் இருக்கிறீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்துட்டே இருப்பார். இதெல்லாம் செய்யும்போது இந்த சனியுடைய பலகீனத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். சரி, மனிதனாக பிறந்தாலே தப்பு, கரெக்டு, நல்லது, கெட்டது எல்லாம் கலந்து தான் செய்ய முடியும். அதான் மனிதனுடைய இயல்பு. இப்போ சனி உங்களை நெருங்கிட்டு இருக்கு. பணப்பிரச்சனைகள் நிறைய இருக்குது, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருக்குது, விபத்து நடக்குது, விரயங்கள் நடக்குது, கல்வியில் சரியாக கவனம் செலுத்த முடியல, காதலில் பிரச்சனை இருக்குது, தோல்விகள் இருக்குது, வேலை சரியாக அமையல, வருமானமே இல்லை, கடன் பிரச்சனை உச்சத்துக்கு போகுது, தாங்க முடியாத துயரம் இருக்குது. எப்படி தப்பிக்கிறது? என்ன வழி இருக்குது? சனியிடமிருந்து தப்பிக்கக்கூடிய வழி ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக நான் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் தானம் பண்ண பழகுங்க. உங்கள் சக்தி என்னவோ அதுக்கு தானம் பண்ணுங்கள். உங்ககிட்ட 100 ரூபாய் தான் இருக்கா, 5 ரூபாய்க்கு உங்களால் தானம் பண்ண முடியுமா பண்ணுங்க. 1000 ரூபாய் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி தானம் பண்ணுங்க. உங்கள் கையில் உள்ள பலம் என்னவோ அதற்கு ஏற்றால் போல் நீங்கள் கொடுக்க பழகினால் சனி கொஞ்சம் கொஞ்சம் உங்களை விலக ஆரம்பிச்சுவார். இது நம்பர் 1. தர்ம சிந்தனையோடு இருங்க. தர்ம சிந்தனைனா என்ன? நல்லதை செய்யணும், நல்லதை சொல்லணும், நல்லதை பேசணும், நல்லதை கேட்கணும், 4 பேருக்கு வழிகாட்டணும். இந்த மாதிரி உதவிகளை செய்யும் பொழுது பணமே செலவில்லாமல் செய்யக்கூடிய உதவிகள் தர்ம சிந்தனையோடு இருக்கிறது நல்லது. அடுத்தது தெய்வ பலத்தோடு இருக்கணும். எப்படி இருக்கணும்? இறைவனை, நம்ம படைத்த இறைவனை ஒரு நாளும் மறக்காமல் பூஜை செய்ய வேண்டும், அல்லது வணங்க வேண்டும், வழிபட வேண்டும், நாம மந்திரங்களை ஜபிக்க வேண்டும். இதை செஞ்சீங்கன்னா சனி உங்ககிட்ட நெருங்க முடியாமல் விலகி போகும். தானம், தர்மம், பக்தி. இதுக்கு அடுத்தது நீங்கள் அணிய வேண்டிய சில அணிகலன்கள். இப்போ சனியுடைய ஒரு தாக்கம் குறைய, சனியுடைய தோஷம் குறைய, சனியுடைய பிரச்சனையை கம்மி பண்ண அமித்திஸ்ட் அப்படின்ற ஒரு ஜெம்ஸ்டோன் இருக்குது. இதை நீங்கள் அணியலாம். பெண்டன்டாகவும் அணியலாம், மோதிரமாகவும் அணியலாம். வயலட் கலரில் இருக்கும். இது என்ன பண்ணும்? உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் பிளாக்ஸை வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கும், ஒரு தெளிவு, ஒரு வெளிச்சம் கொடுக்கும். ஒரு இருட்டான ரூம் இருக்குது, ஒரு டார்ச் லைட் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அதே மாதிரி சனி கை கால் இல்லாத அல்லது ஃபிசிக்கலி சேலஞ்ச் மாற்றுத்திறனாளிகள் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. இந்த சனி மகிழ்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்தது சனிக்கு தப்பிக்கக்கூடிய வழி, எந்த தெய்வத்தை ரொம்ப சிறப்பாக வழிபடலான்னு கேட்டிங்கன்னா விநாயகர், ஹனுமன், விஷ்ணு, பெருமாள் வணங்கும் பொழுது தீய பலன்கள் விலகி போகும். சனி ஆதிக்கம் இன்னும் நெருக்கமாக இருக்குது, தாங்க முடியாமல் ஒரு வேதனையாக இருக்குது, தவிர்க்கிறோம், ரொம்ப ரொம்ப தவிக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உச்சகட்ட வழி இருக்குன்னு நினச்சிங்கன்னா, இதுலேருந்து தப்பிக்க வேறு என்ன வழி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஜபம் செய்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ருத்ராட்சத்தையும் பயன்படுத்தலாம். இந்த ருத்ராட்சத்தில் விநாயகருடைய ஒரு அருள் கொண்ட 8 முக ருத்ராட்சம் நல்லா கை கொடுக்கும். சனியிலிருந்து தப்பிக்க அந்த மந்த புத்தி, ஏன்னா சனி ஃபஸ்ட்டு மைண்டை பிளாக் பண்ணிடுவார். மைண்ட் அப்படியே டோட்டலாக பிளாக்ட், இந்த பக்கம் நகர விடாது, அப்படியே நகர விடாது, சிந்திக்கவே விடாது, குழப்பம், தெளிவில்லாத புத்தி, இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு மைண்ட் வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இது நீங்கள் இந்த 8 முக ருத்ராட்சத்தை பயன்படுத்தலாம். சனியுடைய தாக்கம் இன்னும் குறைய புனித தலங்கள் இருக்கும். அந்த புனித ஸ்தலங்களில் நீங்கள் வந்து நீராடலாம். நல்ல கோயில்களை தேர்வு செஞ்சு நல்ல நீராடி அங்கேயே உங்களோட தோஷத்தை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணலாம். வஸ்திர தானம் கொடுக்கலாம், துணியெல்லாம் தானம் கொடுக்கலாம். இதுவும் உங்களுக்கு தாக்கத்தை குறைக்கும். ரத்த தானம் கூட பண்ணலாம். ரத்த தானம் செய்யும் பொழுது கூட உங்களுக்கு இந்த சனியுடைய கெடுதல், ஏன்னா கெடுதலே நம்ம ரத்தத்து மூலியமாக தான் வரும். நம்ம செய்கிற பாவங்கள்லாம் நம்மளுடைய ரத்தத்திலே வந்து கலந்துரும். அதை தானம் செய்யலாம். சனியுடைய தாக்கம் குறைய, இன்னும் வந்து அதோடைய வீரியம் குறைய, கொஞ்சம் நிம்மதி அடைய தினமும் மறவாமல் இருவேளை பூஜிக்கலாம். சூரிய காலம், சந்திர காலம், இருவேளையும் நீங்கள் பூஜை செய்யலாம். இதெல்லாம் வந்து சனிக்கிட்டேருந்து நீங்கள் தப்பிக்கிற வழி. கொடுக்கறது, தானம் கொடுக்கறது, தர்மத்தோடு நடந்துக்கிறது, பக்தியோடு இருக்கிறது, ஜபிக்கிறது. நான் சொன்ன இந்த அமித்திஸ்ட் இல்லைனா வந்து 8 முக ருத்ராட்சத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். பிரச்சனைகளை ரெடியூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பிளானிங், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு இன்றைக்கே நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா பிரச்சனையை குறைக்கலாம். நாளை மறுநாள் என்ன நடக்க போகுது இன்றைக்கே நீங்கள் சிந்திச்சிங்கன்னா உங்கள் பிரச்சனை இன்னும் குறைக்கலாம். Planning, prevention is better than cure. நடக்கக்கூடியதை முன்கூட்டி யோசித்து ஒரு முயற்சி எடுக்கலாம். உங்களுக்கு நீங்களே ஒரு பாதுகாப்பு வேலியை கொடுக்கலாம். வார்த்தைகளை நிதானமாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கலாம். அதிக ஆசைகளை குறைத்திருக்கலாம். எதிர்பார்ப்பை குறைக்கலாம். இதெல்லாம் அந்த சனியுடைய ஆதிக்கம் கொண்ட காலத்தில் நீங்கள் தப்பிக்கிற வழி. இப்போதான் அந்த சகிப்புத்தன்மை, நிதானம், பொறுமை இதோடைய பலன்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அதெல்லாம் இழந்து தான் அந்த சனி நெகட்டிவை கொடுக்கும். இதெல்லாம் சனி இழந்து தப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு வழி.
சனி ஆதிக்கமுடையவர்கள், சனி ராசி பிடியில் உள்ளவர்கள், மாணவர்களுக்கு மெயினாக அந்த படிப்பில் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அந்த சமயத்தை எப்படி கூடுதலாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது, அவங்களுடைய குருமார்கள்கிட்ட நீங்கள் ஒரு ஆசி பெறலாம். மதகுரு, மகான்கள் இவங்களெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடும். சனியோடைய ஆதிக்கத்தை தீர்க்க இந்த வழிகளை கையாண்டால் நிச்சயமாக பிரச்சனைகள் கம்மியாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், குடும்ப தகராறு குறையும், வாத அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸை கம்மி பண்ணிங்கன்னா ஃபேமிலி பிரச்சனைகள் சால்வ் ஆகும். கொடுக்கல் வாங்கல் சரி பண்ணிக்கங்க. அதிக ஆசைகள் வைக்காதீங்க, அதிக எதிர்பார்ப்பு வைக்காதீங்க, பேராசை கொண்டு வேறு ஏதோ முதலீடு பண்ணாதீங்க. கொஞ்சம் கவனமாக ட்ராவல் பண்ணிங்கன்னா அனைத்தும் சுபம். நன்றி, வணக்கம்.